சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனி பகவான் பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். அன்பர்களே, விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இது திருநள்ளாற்றிலே அன்றுதான் சனி பகவான் பயிற்சி வைத்துக் கொள்ளப்படுகிறது. இது வாக்கிய பஞ்சாங்கத்தின் படியாகும். ரிஷபராசிக்கு இதுவரை பத்தாம் இடத்திலே அமர்ந்திருந்தவர் இப்பொழுது லாபஸ்தானம், ராஜ்யஸ்தானம், புகழ்ஸ்தானம், பதவிஸ்தானம் இன்னும் பல சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த பதினோராம் இடத்திலே வந்து அமர்வது அற்புதமான ஒரு யோகத்தை அள்ளி அள்ளி தரக்கூடியதாக ஒன்று அமைகிறது. மேலும் சனி பகவான் ரிஷபராசிக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியான கிரகம் ஆவார். அவர் முதல் தர யோகாதிபதியும் ஆவார். ஒரு திரிகோணாதிபதி, ஒரு கேந்திராதிபதியும் ஆவார். அவர் அவர் லாபஸ்தானம் வந்து அமர்வது அற்புதமான பல சாதனைகளையும் பல புதிய முயற்சிகளில் வெற்றி பெற்றும் நல்ல உயர்ந்த ஒரு பதவிகளில் அமர்வை பெற்றும் குடும்பத்திற்கு நல்ல ஒரு வருவாய் ஈட்டி தருவதும் பல தொல்லைகளை நீக்கி நற்பலன்களை உண்டாக்கியும் பல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி அள்ளி தர வல்லவராக அமர்ந்து அமர்கிறார். பொதுவாக பதினோராம் இடத்திலே வந்து அமர்ந்தால் முப்பது ஆண்டுகளுக்கு பின்புதான் ஒரு முறை சனி பகவான் பதினோராம் வருவதால் இந்த முப்பது ஆண்டுகளுக்கு தேவையான பொற்பொருட்கள், ஐஸ்வர்யங்கள், சொத்துக்கள், நிலபலன்கள், பதவிகள் அனைத்துமே தரக்கூடியவர். ஏனென்றால் இந்த வயதிலே ஒருவர் வேலையில் சென்று அமர்ந்தால் அடுத்த முறை வரும்போது அவர் ஓய்வு பெறுவார், ரிட்டையர்ட் ஆவார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக முப்பது ஆண்டு காலம். இதை வைத்துதான் கூறுவார்கள், முப்பது ஆண்டு வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது ஆண்டு தாழ்ந்தவரும் இல்லை என்று கூறுவார்கள். சனி பகவானுக்கு என்னவென்று கேட்டால் அவர் தர்ம கர்மாதிபதி. இவரை ஆயுள் காரகன் என்றும் கூறுவார்கள். இவர் வந்து சூரிய புத்திரர் ஆவார். இவரின் சகோதரர்கள் கர்ணன், சித்ராபுத்திரர், யம தர்மராஜர். இந்த மூவரும் இவருடைய சகோதரர்கள் ஆவார்கள். இவரை பற்றி மந்தக்காரகன் என்றும் கூறுவார்கள். ஒரு ராசியிலே சஞ்சரிக்கின்ற காலம் ஏழரை சனியில் ஜென்ம சனி என்று கூறுவார்கள். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் ஏழரை சனி விரை சனி என்று கூறுவார்கள். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் வந்து அமர்வதால் பாத சனி என்று கூறுவார்கள். இத்தனை சிறப்பு பெற்ற சனி பகவான் ஒரு ஜாதகத்திலே பதினொன்றிலே வந்து அமர்ந்தால் அற்புதமான யோகங்களை அள்ளி அள்ளி பணம் பல வழியில் வந்து கொட்டுகின்ற ஒரு யோகத்தை, அதிர்ஷ்டத்தை, எதிரியை ஓட ஓட விரட்டி அடித்து வெற்றி மாலை சூடுகின்ற ஒரு காலமாக அமைகின்ற ஒரு காலம் இது. பதினோராம் இடத்திலே வந்து அமர்ந்தால் பதவிகள் தேடி வருவதோடு மட்டுமல்ல, போட்டிகளில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, வழக்குகளில் வெற்றி பெற்று நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் பொன் பொருள் லாபத்தை அடைகின்ற ஒரு காலமாக அமைகிறது. வெளிநாட்டில் சென்று உத்தியோகஸ்தர்கள் சம்பாதிக்கின்ற ஒரு காலமும், அல்லது வெளியிலே வேலைக்கு சென்று சம்பாதிக்கின்ற ஒரு காலமும், செய்கின்ற தொழிலிலே நல்ல ஆதாயத்தையும் லாபத்தையும் அடைகின்ற ஒரு காலமாகும். அரசாங்கத்துறையில் உள்ளவர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் நல்ல ஒரு பொற்காலமாகும் இது. அழகிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது, நிலபலன்கள் வாங்குவது, புதிய வாகனம் வாங்குவது, இப்படி நீங்கள் என்னென்ன திட்டம் போட்டு எதிர்பார்த்து இருந்தீர்களோ அது அனைத்தும் இப்போது கைகூடி வந்து உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் தரக்கூடியது. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத உள்ளவர்களுக்கு திருமணம் கூடுவதும், நீண்ட நாள் திருமணமாகி புத்திர பேர் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர சந்தான பாக்கியம் கிடைப்பதும், வீடு கட்டி பாதியிலே இருந்திருந்தால் அதை கட்டி கிரகப்பிரவேசம் செய்து நிம்மதியாக அந்த வீட்டிலே அமர்வதும், இன்னும் பல பல சொல்லிக்கொண்டே போகலாம். படித்தவர்களை நீங்கள் என்ன வேலை எதிர்பார்த்தீர்களோ அந்த வேலை கிடைப்பதும், நீண்ட நாட்களாக நீங்கள் தெளி அது கலைத்துறையோ அல்லது வாகனத்துறையிலையோ அல்லது கம்ப்யூட்டர் துறையிலையோ மலைகள் காடுகள் இதுபோல் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும், மர சம்பந்தப்பட்டமாக இரும்பு சம்பந்தப்பட்டதும் எண்ணெய் சம்பந்தப்பட்டதும் பூமிக்குள்ளிருந்து வெட்டி எடுக்கின்ற நில கரிமன பொருட்களும் இதுபோல் இன்னும் இன்னும் அனைத்துக்கும் அதிபதியாகக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஆதாயத்தை தரக்கூடியவராக இருப்பார். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழிலை சனி பகவானை தான் பொதுவாக ஜாதகத்திலே ஒரு மேஷ மண்டலத்துக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவானை ஜீவனக்காரகன் என்று கூறுவார்கள். ஒரு தொழில் செய்தால் அது சனி பகவானை சார்ந்தே அமையும். அத்தனை சிறப்பு பெற்ற ரிஷபராசிக்கு உங்கள் முதல் தர யோகாதிபதியாக அந்த கிரகம் அமர்ந்து நல்ல பொன் பொருளை அள்ளி தருகின்ற ஒரு காலமாக அமைது. நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் அனைத்து தடையின்றி வெற்றி பெறுவதற்கும், நீண்ட நாட்களாக உங்களுக்கு பதவிகள் கிடைக்காமல் இருந்தால் அந்த பதவிகள் வந்து சேருவதும், வழக்குகளில் இழுத்து கொண்டே இருந்து உங்களை சோதனை மேல் சோதனை கொடுத்தவர்கள் இப்போது அவர்களே விலகி ஓடி உங்களுக்கு வெற்றி தருவார்கள். கூட இருந்தே கெடுத்தவர்கள் அவர்கள் தானாகவே விலகி விடுவார்கள். உங்களை சூழ்ச்சி செய்து சூழ்ச்சியால் சிக்க வைத்த அனைவரும் இப்போது இருக்கின்ற இடம் காணாமல் ஓடிவிடுவார். என்றால் சனி பகவான் உலக விஷயங்கள் அனைத்தும் அறிந்தவர். அவரை போல் ஒரு சிறமைசாலி யாருமே கிடையாது. சனி பகவான் ஒரு ஜாதகத்திலே பதினோராம் இடத்தில், அதுவும் நட்பு ராசி, உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாவார் சனி பகவான். ரிஷபராசி அன்பர்களே, இந்த லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் ஆதாயங்களையும் அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒருவராக இருப்பார். இதுவரை நோய்வாய்ப்பட்டிருந்தவர்களுக்கு நோய்கள் குணமாகிவிடும். நீண்ட நாட்களாக கடன் சுமை தீர்ந்துவிடும். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டிய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஏதாவது ஒரு புதிய வியாபாரமும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வியாபாரம் செய்து அதில் பல லாபங்களை அடைகின்ற ஒரு காலமாக அமைகிறது. விளையாட்டுத் துறையிலும் சரி, கலைத்துறையிலும் சரி, தேர்தலிலும் சரி, அனைத்து துறையிலும் இந்த ரிஷபராசிக்கு வெற்றி மேல் வெற்றி தருகின்ற ஒரு காலமாக இந்த பதினோராம் இடத்து சனி பகவான் வந்து அமர்வது யோகத்தையும் அள்ளித்தரும், அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரும், புகழையும் அள்ளித்தரும், பணத்தையும் அள்ளித்தரும், செல்வத்தையும் அள்ளித்தரும், புத்திர பாக்கியத்தை தரும், திருமணத்தை தரும், வீடு கட்டி தரும், கிரகப்பிரவேசம் செய்து வைத்து உங்களை நொடியில் வாழ வைக்கின்ற ஒரு காலமாக அமைகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.